ஹலோ, இன்றைக்கி செப்டம்பர் 7 விநாயகர் சதுர்த்தி டே தான். அன்னைக்கோட டேயோட மார்னிங் டைம் எனக்கு இப்படி தான் ரொம்ப பிஸியாக போச்சு. ரொம்பவே ஹெக்டிக்காக தான் இருந்தது. ஏதாவது ஒரு விசேஷ நாள்னாலே நம்ம வீட்டில் வந்து ஏதாவது இந்த மாதிரி பிஸியாக இருந்துக்கிட்டே இருப்போம். வீடை க்ளீன் பண்ணுறது, பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறது, ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பொட்டு வைக்கிறது, கதவு ஜன்னல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பொட்டு வைக்கிறது, மாலை கோர்க்கிறது, மா இலை கோர்க்கிறது, பூ கட்டுறது, பிரசாதம் செய்கிறது அப்படின்ட்டு ஹெக்டிக்காக இருக்கும். அதுவும் கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ எங்கள் அம்மா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து இந்த ரிச்சுவல் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மெயினாக ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி அதுக்கு பொட்டு வச்சுட்ருந்தேன். அண்ட் விளக்கு எல்லாத்தையுமே நேற்றே க்ளீன் பண்ணதுனால இப்போ இன்றைக்கி பொட்டு மட்டும் வச்சுட்டு அம்மா அதை அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அண்ட் பூ ஆல்ரெடி கட்டி முடிச்சதுனால எங்களுக்கு அது ஒரு பெரிய வேலை இல்லை. எருக்கலை மட்டும் கட்டி எடுத்து வச்சாச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து க்ளீனிங் ஒர்க்கு. எங்கள் வீட்டில் 3 குட்டீஸ் இருக்கிறனால அடிக்கடி நாங்கள் ஏதாவது க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஏதாவது எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க, கொட்டி வச்சுருவாங்க. ஸோ ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த க்ளீனிங் ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் க்ளீனிங் ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒர்க்கான பிரசாத வேலையை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சது. அடுத்து பிரசாத வேலை. பார்க்குறவங்க என்னடா ப்ளூ கலரில் இருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து சங்குப்பூவிலேருந்து அந்த ப்ளூ கலர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி மாவில் கலந்து இது பண்ணனால தான் கலர் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியாது, பட் க்ளோஸ்அப்பில் பார்த்தா நல்லா தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்றதுக்காக மட்டும் கொஞ்சம் ஒரு 10 கிட்ட கொழுக்கட்டை செஞ்சுட்டு அதை வந்து அவிச்சு சாமி கும்பிட்றதுக்காக வச்சுடுவோம். அண்ட் மீதி எல்லாமே அடுத்து கோயிலுக்கு வர்றவங்களுக்காக பிரசாதம் கொடுக்குறதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து வேறு என்ன, வெல்லம், தேங்காய், ஏலக்காய் இதை மூணையும் போட்டு கிண்டி அதை தான் உள்ளே பூர்ணமாக வச்சு செஞ்சோம். இந்த இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே இந்த பூர்ண கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். ஸோ கொழுக்கட்டை எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கடுத்து எங்கள் அம்மா சூப்பராக அரேஞ்ச் பண்ணி பூஜையெல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்பா ரொம்ப பிஸியாக இருந்தனால ஃப்ரூட்ஸ்லாம் பெருசாக வாங்கிட்டு வர முடியலனால இருக்கிறத வச்சு ஒரு வழியாக சாமி கும்பிட்டு எங்கள் அம்மா நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக மன திருப்தியாக நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டோம். நம்மளோட சாமியோட ஆசி வந்து நம்மளுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோட வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் then அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கோயிலுக்கு தான் போக போகிறோம். கோயிலில் வந்து அப்போ தான் பஜனுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் பீப்புள் எல்லாமே வர ஆரம்பித்தாங்க. எங்கள் சாரை பார்த்திங்களா ரொம்ப குஷியாக இருக்கார்ல, அவருக்கு இந்த மாதிரி வெளியே வந்தாலே ஒரே குஷியாயிருவார். அண்ட் பஜனுமே ஸ்டார்ட் ஆக போது பீப்புள்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் பஜன் இங்கே வந்து ரொம்ப நேரம் போயிட்டு இருந்தது. கணபதி பப்பாவோட இது எல்லாமே மந்திரங்கள் எல்லாமே சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டீஸுமே நல்லா கைத்தட்டி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓம்காரம்லாம் நிறைய சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவங்களும் கூட சேர்ந்து நல்லா நிறைய பாடிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி தான் பஜன் போச்சு. பஜன் முடிஞ்சதுமே பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசாதம் குடிச்சிட்டு நாங்களும் பிரசாதத்தை வாங்கிட்டு சாமியோட அருள் வாங்கிட்டு இன்றைக்கி சதுர்த்தி நல்லபடியாக போச்சுங்கிற ஒரு மன திருப்தியோட வீட்டுக்கு வந்துட்டோம். பாய், thank you.